Welcome to UK Infos. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஹிஸ்ட்ரியில் வந்து 6 to 12th வரைக்கும் கவர் ஆகும். அந்த மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து பார்க்கலாம். 6th ஸ்டாண்டர்டில் ரொம்ப இம்பார்ட்டண்டான இருக்கிற சில கொஷின்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், சங்க காலத்தில் உயர்ந்து விளங்கிய தொழில் எது? ஆன்சர் உழவுத் தொழில். நன்னூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பவணந்தி அடிகள். சேர மன்னர்களின் கொடியில் அமைந்த உருவம் எது? ஆன்சர் will, அம்பு. சேர மன்னர்களின் தலைநகர் எது? ஆன்சர் முசிறி. சேரர்களில் சிறந்த மன்னர்களாக கருதப்படுபவர் யார்? ஆன்சர் இமயவர்மன் சேரன் செங்குட்டுவன். சோழ மன்னர்களின் கொடியில் அமைந்த உருவம் எது? ஆன்சர் புலி. சோழ மன்னர்களின் தலைநகர் எது? ஆன்சர் உறையூர். சோழ மன்னர்களின் துறைமுகம் எது? ஆன்சர் பூம்புகார். சோழ மன்னர்களில் புகழ்மிக்கவர் யார்? ஆன்சர் கரிகால பெருவளத்தான். பாண்டிய மன்னர்களின் கொடியில் அமைந்த உருவம்? ஆன்சர் மீன். பாண்டிய மன்னர்களின் துறைமுகம் எது? ஆன்சர் கொற்கை. பாண்டிய மன்னர்களின் தலைநகர் எது? மதுரை. பாண்டிய மன்னர்களில் புகழ்மிக்கவராக கருதப்படுபவர் யார்? ஆன்சர் நெடுஞ்செழியன். நெய்தல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கடலும் கடல் சார்ந்த இடமும். கடும் வறட்சிக்கு உள்ளாகி திரிந்த நிலப்பகுதியின் பெயர் என்ன? ஆன்சர் பாலை. யானோ அரசன் யானே கள்வன் என்று உயிர் நீத்த பாண்டிய மன்னன் யார்? ஆன்சர் நெடுஞ்செழியன். கடையேழு வள்ளல்கள் யார்? ஆன்சர் பாரி, ஓரி, காரி, நல்லி, எழினி, பேகன், ஆய். பண்டைய காலத்தில் தமிழகத்தில் கொண்டாடப்பட்ட விழாக்கள் எவை? ஆன்சர் அறுவடை விழா, பொங்கல் விழா, இளவேனில் பருவ விழா, இந்திர விழா. உலகிலேயே மிக தொன்மையானதென வரலாற்று அறிஞர்களால் கருதப்படும் பகுதி எது? ஆன்சர் விந்திய மலைக்கு தெற்கில் உள்ள பகுதி. வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் குமரிக்கண்டம் என்று அழைக்கப்பட்ட பகுதி எது? ஆன்சர் கன்னியாகுமரிக்கு அருகில் அமைந்திருந்த பெரும் நிலப்பரப்பு. மனித இனம் முதன் முதலில் தோன்றியதாக கருதப்படும் இடம் எது? ஆன்சர் லெமூரியா. இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.